அஞ்சு நிமிஷத்தில் சோம்பேறி கறி வறுவல். இது என்ன சோம்பேறி கறி வறுவல்? வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். அஞ்சே அஞ்சு நிமிஷத்தில் ஒரே விசிலில் டக்குன்னு இந்த கறி வறுவலை செஞ்சு சாப்பிட்றலாம். இது சப்பாத்தி, சாதம், பரோட்டாவுக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா சிக்கனுடைய ஈரல் எடுத்திருக்கேன். கல்லீரல், மாவீரல் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இதோடைய எடை அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். அரை கிலோ எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மசாலா வந்து சேர்க்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து தனியா பொடி, அதாவது மல்லிப்பொடி வந்து சேர்த்துக்கலாம். இந்த மல்லிப்பொடியில் வந்து எல்லா மசாலாவும் சேர்த்து அரைச்ச மல்லிப்பொடிங்க. இதோடைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகு வந்து நல்லா இடிச்சிட்டு சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பக்குவத்துக்கு அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாயை நல்லா கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் இது போல் ஃபஸ்ட்டு மசாலாவை நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு அந்த ஈரலும் மசாலாவும் ஒன்று சேர்ந்து கலந்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து ரெண்டு தக்காளி, ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இதை வச்சு நல்லா கலந்து விடுங்க. போய் அடுப்பு பக்கத்தில் நின்று நம்ம வந்து எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா கிண்டிக்கிட்டே இருக்காமல் இந்த பக்குவத்தில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அடுத்து நீங்கள் வந்து இந்த பக்குவத்தில் தான் செய்ய தோணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சட்டுன்னு வேலையும் முடிஞ்சிடும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் இது போல் நல்லா கலந்ததுக்கப்புறம் கடைசியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கங்க. நல்ல வாசனையாக இருக்கும், மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. அந்த ஈரலில் வந்து நம்ம மசாலா வந்து நல்லா ஊறி மசாலாலாம் ஒட்டி பிடிச்சிக்கிறோம். இதை வந்து நான் பத்து நிமிஷத்துக்கு ஊற விட்டுட்டேன். இதை வந்து இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த ஈரலை அப்படியே தூக்கி கொட்டிடுங்க. இதில் வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, வெங்காயம், தக்காளின்னு போட்டு வதக்க வேண்டாம். இந்த மாதிரி பக்குவத்துக்கு செஞ்சுருங்க. இப்போ எண்ணெயில் வச்சு இதை கிண்ட கூட தேவையில்லை. நான் வீடியோக்காக மட்டும்தான் கிண்டி காட்டுறேன். அப்படியே நீங்கள் எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் ஒரு முறை இது போல் நல்லா கிண்டி விட்டுட்டு இதில் வந்து ஒரே ஒரு டம்ளர், அதாவது சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு முறை நல்லா கிண்டி விட்டுருங்க. இதில் மல்லித்தழை போடணும். மல்லித்தழையுடைய ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும்னா இதில் வந்து மல்லித்தழை வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மல்லித்தழை சேர்க்கலை. இது போல் நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், தண்ணியோடைய அளவு இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரே ஒரு விசில் விடுங்க. தண்ணியும் அந்த சிக்கனுக்கும் கரெக்டாக வெந்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விசில் தான் விட்டுருக்கேன். பொதுவாக ஈரலுக்கு வந்து ரொம்ப விசில்லாம் விட வேண்டாம். எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள்.
தண்ணியும் கரெக்டான அளவில் இருக்குது. நல்ல கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது வந்து சுக்கா மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை வந்து நீங்கள் நல்லா சுண்ட விட்டுட்டு அப்படி கூட நீங்கள் தொட்டு சாப்பிடலாம். எவ்வளோ ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு பாருங்கள். எல்லாத்தையுமே நம்ம வந்து தக்காளி, வெங்காயம், மசாலாவெல்லாம் நல்லா ஊற விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து குக்கரில் சேர்த்தோம். எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்காமல் இது எப்படி டேஸ்ட்டாக இருக்கும்னு கேட்கலாம். நீங்கள் கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை செஞ்சுட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.